காவேரி மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏன் பாட்டி பேசுனீங்க, பாவம் காவேரி மனசு கஷ்டப்பட்டு போறா அப்படிங்கிறாங்க விஜய். உடனே பாட்டி இருந்துகிட்டு அவ பண்ணதானே சொன்னேன், அவளால தானே உனக்கு இவ்வளவு பிரச்சனையும், அவ போனது போகட்டும்னு விட்டுரு, இனிமேலும் அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடாத அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. தாத்தா என்ன பேச்சு பேசுறேன், காவேரி விஜயோட மனைவி, அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படி பேசுற, அவ என்னமோ இவன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு ரொம்ப துடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா காவேரி கர்ப்பமா இருக்கிற தாத்தா, இந்த நேரத்துல அவ எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை வெளியில கொண்டு வந்திருப்பா, பாவம் எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டிருந்தா இங்க இருந்து வேகமா கிளம்பி போயிருப்பா அப்படின்ட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஜய் சொல்ற, காவேரி கர்ப்பமா இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் ஷாக் ஆகுறாங்க. ஆமா, அத நேரம் வரும்போது எல்லாத்துக்கிட்டையும் சொல்லலாம்னு நினைச்சோம், ஆனா அடுத்தடுத்த பிரச்சனையா வந்ததுனால யார்கிட்டயும் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி இருந்துகிட்டு இருக்கிற பொண்ணு மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டேனே, அவ எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டு இங்க இருந்து போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இந்த நேரத்துல வெண்ணிலா இருந்துகிட்டு அவ பாட்டி பேசுனதுனால போகல, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தா, அதாவது விஜய் விட்டு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு உங்க குழந்தை மேல, அதனாலதான் வந்து அவ இங்க இருந்து கிளம்பி போனா, அதுக்கு நான் தான் காரணம், நானும் வரேன், காவேரியும் நீங்களும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்பவே போயிட்டு அவங்க வீட்டுல போய் கூப்பிடலாம் அப்படின்ட்டு உடனே வெண்ணிலா தாத்தா பாட்டி விஜய் எல்லாரும் காவேரி வீட்டுக்கு போறாங்க. இங்க காவேரி விஜய் கிட்ட பேசவே முடியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல எல்லாரும் வீட்டுக்கு வந்ததும் சாரதா ஷாக்காயி வாங்க உள்ளன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்ன திடீர்னு வந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது நாங்க எங்க பேரனையும் கூப்பிட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது எங்களோட கொள்ளு பேரன் வந்து உங்க வீட்டு பொண்ணு வயித்துல வளருது, இனிமேலும் என் கொள்ளு பேரனை நாங்க பிரிஞ்சு இருக்க முடியாதுல்ல, அதனால கூப்பிட்டு போக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாங்க. காவேரி கர்ப்பமா இருக்கிறா, நீங்க பாட்டி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொன்னதும் அந்த இடத்துல காவேரி வர்றாங்க. என்னடி இவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாமா உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. இவ்வளவு பெரிய விஷயத்த ஏன்டி என்கிட்ட இருந்து மறைச்ச அப்படின்னு கேட்கும்போது உடனே விஜய் வந்துட்டு இந்த வீட்டுக்கு முத வாரிசே காவேரி மூலமா தான் வந்துச்சு, ஆனா அதை அவங்க கிட்ட சொல்ல மறுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நடந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க வெளியில இருந்துட்டு விஜய் கூட நீ சேர்ந்து வாழ்றதுதான் சரி காவேரி, நீ இந்த மாதிரி நேரத்துலயும் எனக்காக விஜய் விட்டு கொடுத்த பாத்தியா, அந்த தியாக மனப்பான்மை எனக்கு புரியாம நானும் விஜயை ஏத்துக்க தயாரா ஒரு நிமிஷம் முடிவெடுத்துட்டேன், அது என்னுடைய தப்பு தான், நீ விஜயோட சேர்ந்து வாழ்றதா நல்லது, இவங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து சாரதா கிட்ட சொல்றாங்க. இந்த விஷயத்த முதலே சொன்னா நான் ரெண்டு பேத்தையும் சேர்த்து வச்சிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் மனசு மாறிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.